சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக பாஜக கூட்டணியால் திமுகவை வீழ்த்த முடியுமா? புள்ளி விவரங்கள் என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அதிமுக மற்றும் பாஜக இடையேயான கூட்டணி மறுபிறப்பு தமிழக அரசியலில் கூட்டணிகளின் முக்கியத்துவத்தை மீண்டும் முன்னிலைப்படுத்தியுள்ளது. ஆளும் திமுக உள்ளிட்ட முக்கிய திராவிட கட்சிகளின் வெற்றிக்கு கூட்டணிகள் முக்கியமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் நடந்த ஏழு சட்டமன்ற தேர்தலில் திமுக மற்றும் அதிமுகவின் ஒட்டுமொத்த வாக்குகள் விழுக்காடு அறுபத்தாறு சதவீதமாக இருந்தாலும் இந்த இரு கட்சிகளும் ஒரு கட்சியினுடனோ அல்லது பல கட்சிகளுடனோ கூட்டணி அமைத்தே தேர்தல்களை எதிர்கொண்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அதிமுக வேட்பாளர்கள் இருநூத்தி அறுபத்தி ஏழு தொகுதிகளில் நிறுத்தி ஏழு கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியை ஒதுக்கி அவை அதிமுக சின்னத்தில் போட்டியிட்டன. இந்த துணிச்சலான முடிவு வெற்றி பெற்றது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவோ அதிமுகவோ இப்படியொரு ஆபத்தை எடுக்க விரும்பவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் இந்திய சமூக ஜனநாயக கட்சி அதாவது எஸ்டிபிஐ ஆகியவற்றுடன் இணைந்து தேர்தலை எதிர்கொண்ட அதிமுக ஒரு தொகுதியை கூட வெல்ல முடியாமல் ஏழு தொகுதிகளில் வைப்பு தொகையை இழந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தோற்றுவிக்கப்பட்ட அதிமுக முதன்முறையாக இப்படி ஒரு பின்னடைவை சந்தித்தது. திமுகவின் மிகப்பெரிய பலம் அதன் கூட்டணி கட்சிகளின் வாக்கு மற்றும் திறனாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது. ஒவ்வொரு மக்களவை தொகுதியிலும் சராசரியாக ஐந்து புள்ளி மூணு நாலு லட்சம் வாக்குகள் பெற்ற திமுக ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியாக எண்பத்தொன்பதாயிரம் வாக்குகளை பெற்றது. ஒரு சட்டமன்ற தொகுதியில் வெற்றிக்கு தேவையான தொண்ணூறாயிரம் வாக்குகளுக்கு இது மிக நெருக்கமாக உள்ளது. இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி நாலு வரை ஒரு தொகுதியில் சராசரியாக ஒன்று புள்ளி எட்டு எட்டு லட்சம் வாக்குகள் பதிவாகின்றன. இதனால் திமுகவை வீழ்த்த அதிமுகவுக்கு கூடுதல் கூட்டாளிகள் தேவைப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியின் மறுபிறப்பு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கடும் சவாலாக அமையலாம். நாம் தமிழர் கட்சி அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தை இணைத்தால் நாற்பத்தெட்டு தொகுதிகளில் முன்னிலை பெற வாய்ப்புள்ளது. இருப்பினும் திமுகவின் வாக்கு மற்றும் திறனும் மு க ஸ்டாலின் முன்னோடி தலைமையும் இந்த போட்டியில் முக்கிய பங்கு வகிக்கும். எடப்பாடி பழனிசாமி கூறுவது போல மேலும் கட்சிகள் அதிமுகவுடன் இணையுமா அல்லது ஸ்டாலின் மீண்டும் ஆதிக்கம் செலுத்துவாரா என்பதை எதிர்காலமே தீர்மானிக்கும். பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்வது பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் அண்ணாமலைக்கு இருந்த செல்வாக்கு இப்பொழுது தலைமை மாறியதால் பாஜகவுக்கு இருந்த செல்வாக்கும் குறைந்துள்ளது. இதனால் அதிமுகவுக்கு பாஜகவுடனான கூட்டணி மிகவும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம்.